நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 13/12/2020 நேற்று வந்து இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வு நடந்தது, எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வு முடிச்சுட்டு இப்போ யார் யார் ஃபிசிக்கலுக்கு தயாராகலாம் அப்படின்னா இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எக்ஸாம் நல்லா எழுதிருக்கீங்க, 60 மார்க்குக்கு மேலே உங்களுக்கு கன்ஃபார்ம் வரும். இல்லை 58, 59, 60 மார்க் வரும் அப்படின்னா கன்ஃபார்ம் எனக்கு 60 மார்க் வரும், பார்த்தா 45 தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. ஆன்சர்லாம் செக் பண்ணுங்கள் ப்ராப்பராக. இப்போ வந்து ப்ரைவேட்லேருந்து நிறையா ஆன்சர்ஸ் விட்டுருப்பாங்க, கொஷின் ஆன்சர் விட்டுருப்பாங்க. அஃபிஷியலாக வரும்போது அதை செக் பண்ணிவிட்டு, அஃபிஷியலாக இன்னும் 2 நாளில் வந்துடும். இப்போ ப்ரைவேட்டில் செக் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஒரு 58 ஆன்சர் 58 வருது, ஒரு 57 வந்துருச்சு. இன்னும் அஃபிஷியலாக விடும்போது எனக்கு கரெக்டாக வந்துடும், இன்னும் ஒரு 3 மார்க் வந்துடும், எனக்கு 60 தொட்டுரும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஃபிசிக்கல் கூப்பிடுவாங்க. நீங்கள் 15க்கு 15 ஃபிசிக்கல் அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கூட கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் 60க்கு மேலே ப்ரிப்பேர் பண்ண எல்லோரும் ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கேஸ்ட் வைஸ் எவ்வளோ கட் ஆஃப் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 60க்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உங்கள் கோட்டாவுக்கு ஏற்ற உயரம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க. அதே சமயம் ஒரு சிலருக்கு இப்போ ஒரு சிலர் எஸ்சி கம்யூனிட்டியாக இருப்பாங்க, எஸ்டி கம்யூனிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் எடுத்திருப்பாங்க. அப்போ நான் தயாராகக்கூடாதா அப்படின்னா தயாராகுங்கள். நான் சொல்கிறது காமனாக 60க்கு மேலே இருக்க, 60க்கு மேலே மார்க் இருக்கவங்க எந்த கோட்டாவை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபிசிக்கலுக்கு தயாராகலாம். கேஸ்ட் வைஸ் சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு 1 or 2 டேஸில் நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இன்னும் அனலைஸ் பண்ணல, கொஸ்டின் பேப்பர் வேறு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் எங்கள் டீம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.